ஹாய் வியூவர்ஸ், நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள மருகால்குறிச்சி கிராமத்தில் வசிக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பலர் இந்திய இராணுவம் மற்றும் எல்லை பாதுகாப்பு படை உள்ளிட்ட பல்வேறு அரசு பணிகளில் உள்ளார்கள். இவர்கள் வருஷத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருவது வழக்கம். அப்படி வருடம் ஒரு முறை ஊருக்கு வரும் சமயத்தில் தான் திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார்கள். தற்போது எல்லையில் போர் பதற்றம் சூழ்ந்துள்ள நிலையில் அக்கிராமத்தைச் சேர்ந்த இராணுவ வீரன் உறவினருக்கு அனுப்பிய WhatsAppmessage. மருகால்குறிச்சி தெற்கு தெருவைச் சேர்ந்த சுப்பையா மகன் வானமாமலை இந்திய இராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். கடந்த வருஷம் நடந்த பைக் விபத்தில் சுப்பையா இறந்துவிட்டார். வானமாமலைக்கு தாய் மற்றும் இரு சகோதரிகள் உள்ளார்கள். அக்காவுக்கு மட்டுமே திருமணம் முடிந்துள்ளது. இந்நிலையில் வானமாமலைக்கு அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜூன் மாதம் வானமாமலைக்கு விடுமுறையில் ஊருக்கு வரும்பொழுது திருமணம் செய்து வைக்க குடும்பத்தினர்கள் முடிவுகள் எடுத்துள்ளனர். இதையடுத்து நிச்சயிக்கப்பட்ட பெண் மற்றும் இரு தரப்பினரைச் சேர்ந்த குடும்பத்தினர் இராணுவத்தில் பணியாற்றும் வானமாமலையிடம் ஓய்வு நேரங்களின் போது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி வந்தார்கள். இதனிடையே காஷ்மீர் புல்வா பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி அதிகாலை பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம் அழிப்பு நடவடிக்கையை இந்திய விமானப்படை மேற்கொண்டது. தொடர்ந்து இந்திய இராணுவம் உஷார்படுத்தப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதில் வானமாமலை இடம்பெற்றுள்ள மத்திய பிரதேசத்தில் உள்ள இராணுவ படைப்பிரிவு தயார் நிலையில் இருக்குமாறு வீரர்களுக்கு அழைப்பு விடுத்து உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அப்பொழுது வானமாமலை தனது வருங்கால மனைவியின் உறவினர் ஒருவருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டுள்ளார். உருக வைக்கும் வகையில் அனுப்பியுள்ள வாட்ஸ்அப் மெசேஜில் தங்கள் போருக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் தாக்குதலுக்கு செல்ல தாங்கள் அதிகாரிகளிடமிருந்து அழைப்பு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். போருக்கு செல்ல நாங்கள் திரும்பி வரலாம், வரலனா எங்க உடை வீட்டுக்கு வரும், மணப்பெண்ணின் குறி பெயரை குறிப்பிட்டு அவரிடம் சொல்ல வேண்டாம், மற்றது கடவுள் விட்ட வழி, இனி போன் பேச என்னால் முடியாது, காலையில் கூப்பிடுகிறேன் என்று உருக்கமாக அனுப்பியிருக்கிறார். இராணுவத்திற்கான அழைப்பு உத்தரவு தற்காலிகமான காத்திருப்பில் உள்ளதால் போர்க்களத்திற்கு செல்ல நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தனது குடும்பத்தினிடம் தகவல் தெரிவித்துள்ளார். நாடுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள போர் வீரர்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்ற உணர்ச்சி மிகுந்த மெசேஜ் மூலம் சமூக வலைதளங்களில் இந்த பதிவு வைரலாக பரவி வருகிறது. இராணுவ வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சத்தியமாக அவங்க கடவுள் மாதிரி தாங்க. ஏன்னா நம்ம நிம்மதியாக தூங்கணும்னா அவங்க அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இப்போ அபிநந்தன் போய் அவங்க மாட்டியிருக்காரு. பல பிரச்சனைகள் கிடைக்கல, அபிநந்தனை வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. நாளைக்கு அபிநந்தன் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய தம்பியும் அண்ணனையும் இந்திய நாட்டுக்காக அங்கே கொடுத்துட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வீரர்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணுவோம். அவங்க பத்திரமா இருக்கணும், இந்தியாவும் பத்திரமா இருக்கணும், அவங்களும் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணுவோம். உருக்கமாக அந்த மெசேஜ் அனுப்பின வானமாமலையும் அவருக்கு நிச்சயதார்த்தம் பண்ண அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு அவங்க சந்தோஷமான வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ப்ரேயர் பண்ணி. மேலும் இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.